ஜெகநாதபுரி புராணங்களில் மட்டும் பிரசித்தமாக இல்லாமல் தற்பொழுது சுற்றுலாத்துறையினராலேயும் வெகு சிறப்பாக கவனிக்கப்பட்டு வருகின்றது. காரணம் என்ன? உலக புகழ் பெற்ற ரதோத்சவம் புரி ஜெகநாதருடைய ரதோத்சவம். உலக புகழ் பெற்ற ரசோ ரதோத்சவம் இந்த ரதோத்சவம். லட்சோபலட்சம், ஏன் கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த சின்னஞ்சிறிய சங்க கஷேத்திரத்தில் ஒன்றாக சங்கமிக்கின்றார்கள் ரத யாத்திரையின் போது. முனிவர்கள் பிரம்மதேவரிடத்தில் பிரார்த்திக்கிறார்கள், எக்காலத்தில் யாரால் இந்த மகோத்சவம் தொடங்கப்பட்டது, இந்த மகோத்சவத்தின் மகிமை என்ன, பகவான் ஸ்ரீ ஜெகநாதனை நாம் திருத்தேரில் சேவிப்பதினாலே நமக்கு என்ன பயன் உண்டாகும் என்று கேட்கிறார்கள். அதற்கு பிரம்மதேவர் இந்த ரதோத்சவத்தினுடைய மகிமைகளை எல்லாம் அருளி செய்கின்றார். ஏழு நாட்கள் நடைபெறுமாம் இந்த மகோத்சவம். தற்பொழுது பூரியில் ரதோத்சவம் நடைபெற்று வரும் சமயத்தில் தான் நாம் புரிக்ஷேத்திர மகாத்மியத்தை எல்லாம் அனுபவித்து வருகிறோம். ஏழு நாட்கள் மகோன்னதமாய் மகோத்சவம் ஒன்று இங்கே நடைபெற்று வருகின்றது. ஸ்ரீ கிருஷ்ணன், பலராமன், சுபத்ராதேவி என்ற மூவருக்கும் தனித்தனியாக திருத்தேர்கள் அமைக்கப்படுகின்றன. பகவானுடைய மூலமூர்த்தி வேறு எந்த தேசத்திலும் நாம் சேவிக்க முடியாத இந்த மூலமூர்த்தி கர்ப்ப கிரகத்திலிருந்து எழுந்தருள பண்ணப்பட்டு திருத்தேரில் எழுந்தருளுகிறார். லட்சோபலட்சம் மக்கள் எல்லோரும் சேவிக்கிறார்கள். தோலாதிரூடம் கோவிந்தம் மஞ்சஸ்தம் மதுசூதனம் ரதஸ்தம் கேசவம் திருஷ்டுவா புனர்ஜன்மன வித்யதே. பிராச்சீனமான ஒரு வச்சனம். தோலாதிரூடம் கோவிந்தம், தோலையில் தோலையில் சேவை சாதிக்கக்கூடிய பகவான். ஜூலா உற்சவம் என்று கொண்டாடுகிறோமே. மஞ்சஸ்தம் மதுசூதனம், பள்ளியறை பள்ளியறையில் பெருமாள் சயன திருக்கோலத்தில் பகவானை சேவிக்க வேண்டும். ரதஸ்தம் கேசவம் திருஷ்டுவா, அடுத்தது திருத்தேரில் பெருமாள் எழுந்தருளும் பொழுது சேவித்தானேயானால், இந்த மூன்று சேவைகளை ஒருவன் தன் வாழ்நாளில் சேவித்தானேயானால் புனர்ஜன்மன வித்யதே, அவனுக்கு மீண்டும் பிறவி என்பது கிடையவே கிடையாது.
அவன் பிறவி அடைவதே கிடையாது. குண்டிகா மண்டபம் யாந்தம் ஏ பஷ்யந்தி ரதே ஸ்திதம். இதைத்தான் பிரம்மதேவர் குண்டிகா மண்டபே யாந்தம் ஏ பஷ்யந்தி ரதே ஸ்திதம். குண்டிகா மண்டபத்திற்கு யாத்திரையாக ரதோத்சவத்தில் புறப்பாடு கண்டருளக்கூடிய பகவானை ஒருவன் சேவித்தால் கிருஷ்ணம் பலம் சுபத்ராஞ்ச, கிருஷ்ணனையும் பலராமனையும் சுபத்ராதேவியும் சேவித்தால் தேயாந்தி பவனம் ஹரே, அவர்கள் வைகுண்ட தாமத்தையே அடைந்து விடுகிறார்கள். வராங்கஹா, அந்த திருத்தேரில் பெருமாள் பிரபு ஸ்ரீ ஜெகநாதன் எழுந்தருளும் சமயத்தில் வராங்கஹா, எப்படித்தான் அந்த திருமேனி அழகை நம்மால் வர்ணித்து விட முடியும்? எப்படித்தான் அந்த திருமேனி அழகை நம்மால் பூர்ணமாக விவரணம் செய்து விட முடியும்? வராங்கஹா, சோபனமான திருமேனி, கண் கவரும் திருமேனி, கண்ணை கவரும் அற்புதமான அந்த காட்சி விசேஷம். தமத்புதம் பாலகம் அம்புஜக்ஷணம் என்று தேவகியும் வசுதேவரும் அப்பெரும் சோதி வடிவை சேவித்தார்களே, அந்த சோதி வடிவு இப்பொழுது வராங்கஹா என்னும் திருநாமத்துடன் நமக்கு ரத்தோத்சவத்தில் சேவையாகின்றது. உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதனுடைய ரதோத்சவம். பெருமாள் தன்னுடைய திருக்கோவிலிருந்து புறப்பாடு கண்டுருளி சற்றே அருகில் அமைந்திருக்கக்கூடிய அந்த குண்டிகா மண்டபத்திற்கு எழுந்தருள்கிறார். ஏழு நாட்கள் பெருமாள் அங்கே ஆராதிக்கப்படுகின்றார். எவ்விதம் நீலாச்சலத்தில் பெருமாளுக்கு கர்ப்ப கிரகம் அமைந்திருக்கிறதோ அதே போன்று தான் குண்டிகா மந்திரத்திலும் பகவானுக்கு ஒரு கர்ப்ப கிரகம் அமைந்திருக்கிறது. மூன்று ஆதார பீட்டங்கள் பலபத்ரன், சுபத்ராதேவி, ஸ்ரீ கிருஷ்ணனுக்காக ஏற்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த மூன்று ஆதார பீடங்களில் திருத்தேரிலிருந்து பகவானை எழுந்தருள பண்ணி சப்தாகம் என்னும் கிரமத்தில் ஏழு நாட்கள் விசேஷ பூஜா கிரமத்தில் ஆராதிக்கப்படுகின்றான் ஸ்ரீ ஜெகநாதன். நீலாச்சலத்தில் பிரபுவை சேவிப்பது ஒரு விசேஷம், அதுபோன்று குண்டிகா மந்திரில் பிரபுவை சேவிப்பது மிகவும் விசேஷமாம். குண்டிகா நாம யாத்ரா மே சர்வகாம பலப்பிரதா ஏமாம் தத்ரார்ச்சயிஷ்யந்தி ஸ்ரத்தயா மண்டபே ஸ்திதம் சங்கர்ஷணம் சுபத்ராஞ்ச விதிவதஹிதாः ந தேஷாம் துர்லபம் கிஞ்சித் பலம் யஸ்ய யதீப்சிதம். இது கண்ணனே சொல்லக்கூடிய வார்த்தை. கண்ணனே பிரம்மபுராணத்தில் கூறுகிறான், குண்டிகா நாம யாத்ரா மே சர்வகாம பலப்பிரதா. இந்த குண்டிகா என்னும் ரதோத்சவம் சர்வகாம பலப்பிரதா. அந்த சமயத்தில், அந்த ரதோத்சவம் நடைபெறும் சமயத்தில் எவர்கள் என்னை நேரில் வந்து சேவிக்கிறார்களோ, அவர்கள் எதை விரும்புகிறார்களோ, ஏமாம் தத்ரார்ச்சயிஷ்யந்தி, அது போன்று வடம் பிடித்து இழுத்து வந்து அந்த திருத்தேரை குண்டிகா மண்டபத்தில் நிறுத்தி நான் உள்ளே மூலஸ்தானத்தில் எழுந்தருளும் பொழுது அங்கே வந்து பிரணாம அர்ச்சனாதிகளை எவர்கள் எனக்கு செய்கிறார்களோ, ஏமாம் தத்ரார்ச்சயிஷ்யந்தி ஸ்ரத்தயா மண்டபே ஸ்திதம். ஆரம்பிக்கும் பொழுதே புராணத்தில் ஸ்ரீ பகவான் உவாச்ச என்று ஆரம்பிக்கிறார். கூறிய வாக்கு அது சத்தியம்தானே, அது அசத்தியம் இல்லையே. நமே மோகம் வச்சோபவேத் என்று கண்ணன் பிரதிஜை செய்திருக்கிறானே, நான் சொன்ன வார்த்தை ஒரு பொழுதும் பொய்யாகாது என்று. அந்த ஆக்ரோஷத்திலும் கண்ணனுடைய திருமேனி வராங்கஹா சந்தனாங்கஹா என்பதாகத்தானே விளங்குகிறது. ஏமாம் தத்ரந்தி ஸ்ரத்தையா மண்டபே ஸ்திதம் சங்கர்ஷணம் சுபத்ராஞ்ச. என்னையும் என் சகோதரியான சுபத்ரா தேவியும் என் பூர்வஜனான எனக்கு மூத்தபிரானான நம்பி மூத்தபிரான அந்த பலராமரையும் எவர்கள் விதிவத்து சுசமாஹிதாக, விதிப்படி ஒருவன் பூஜித்தானேயானால், எவர்கள் மனதை அடக்கி விதிப்படி என்னை பூஜிக்கிறார்களோ ந தேஷாம் துர்லபம், அவர்களால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. பலம் யஸ்ய யதீப்சிதம், எதை அவர்கள் அந்த சமயத்தில் மனோரதிக்கின்றார்களோ அதை நான் பரிபூர்ணமாக அருளுகிறேன். முகத்துடன் அற்புதமான அந்த திருமேனியுடன் பிரபுவானவன் நமக்கு சொல்லி வைக்கிறான். திருஷ்டுவா ராமம் மகாஜேஷ்டியாம் கிருஷ்ணம் சுபத்ரயா சக, மகாபலவாமனையும் சுபத்ரா தேவியும் அலங்கரிக்கப்பட்டதான நீல மாதவன் என்று புகழப்படக்கூடிய ஸ்ரீ ஜனார்தனனையும் சேவித்தால் விஷ்ணுலோகம் நரோ யாதி, அவன் விஷ்ணுலோகத்தை அடைகிறான். பீதாம்பரதரஹ ஷியாமஹ ஸ்ரீவத்சலக்ஷ்ம சம்யுதஹ ஜ்வலத் சுதர்சனம் சக்கரம் கோரம் சர்வாஸ்திர நாசனம் ததார தட்சிணே ஹஸ்தே சர்வ தேஜோமயம் ஹரிஹி என்று குந்தேந்து ரஜத பிரக்யம் ஹார கோக்ஷீர சந்நிபம் ஆதாய தம் முனிஸ்ரேஷ்டாக சவ்யஹஸ்தா என்பதாக திருத்தேரில் அமர்ந்திருக்கும் பொழுது சோபனமான திருமேனி உடையவனாக, லக்ஷ்மி சகிதனாக, தன்னுடைய சகோதரன் சகோதரியுடன் கூடியவனாக, பக்தவத்சலன் என்னும் தன் திருநாமத்தின் பொருளை உணர்த்தி கொண்டு லட்சோபலட்சமா கோடிக்கணக்கான ஆஸ்திகர்கள் சூழ நீலமாதவன் நீலாத்ரி என்னும் தன்னுடைய சொஸ்தானத்திலிருந்து குண்டிகா மந்திரத்திற்கு, தற்காலத்தில் குண்டிச்சா மந்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த க்ஷேத்திர விசேஷத்திற்கு யாத்திரை செய்கின்றார். ஏழு நாட்கள் பிரபுவிற்கு அங்கே ஆராதனைகள் நடைபெறுகின்றது. சுவர்ணவர்ணகா ஹேமாங்கஹா வராங்கஹா என்று ஆச்சரியமான அற்புதமாக மற்ற எந்த க்ஷேத்திரத்திலும் சேவிக்க முடியாத திருமேனியுடன் விளங்கும் நீலமாதவனை ஸ்ரீ ஜெகநாதனை நாம் மீண்டும் ஸ்தோத்திரம் செய்கின்றோம். நீலமாதவனுடைய திவ்யமான திருமேனி கற்பூர ஜோதியில் கண்கவரும் திருமேனியாய் காட்சியளிக்கும். அதை சேவித்துக் கொண்டே இப்பொழுது அந்த ஜெயஸ்தோத்திரத்தையும் நாம் அனுபவிக்கலாம்.
ஜய ஜய லோகபால பக்த ரக்ஷக ஜய ஜய பிரணதவத்சல ஜய ஜய பூதசரண ஜய ஜயாதிதேவ பகுகாரண ஜய ஜய வாசுதேவ ஜய ஜயாசுர சம்ஹரண ஜய ஜய திவ்யமீன ஜய ஜய த்ரிதிஷவர ஜய ஜய ஜலதிசயன ஜய ஜய யோகிவர ஜய ஜய சூரியநேத்திர ஜய ஜய தேவராஜ ஜய ஜய கைட்டபாரே ஜய ஜய வேதவர ஜய ஜய கூர்மரூப ஜய ஜய யஜ்ஞவ ஜய ஜய கமலநாப ஜய ஜய சைலச்சர ஜய ஜய யோகசாயின் ஜய ஜய வேகதர ஜய ஜய விஸ்வமூர்த்தே ஜய ஜய சக்கரதர ஜய ஜய பூதநாத ஜய ஜய தரணீதர ஜய ஜய சேஷசாயின் ஜய ஜய பீதவாசः ஜய ஜய சோமகாந்தः ஜய ஜய யோகவாச ஜய ஜய தஹனவக்திர ஜய ஜய தர்மவாச ஜய ஜய குணநிதான ஜய ஜய ஸ்ரீனிவாச ஜய ஜய கருடகமன ஜய ஜய சுகநிவாச ஜய ஜய தர்மகேதோ ஜய ஜய மகீநிவாச ஜய ஜய கஹன சரித்திர ஜய ஜய யோகி கம்ய ஜய ஜய மக நிவாச ஜய ஜய வேத வேத்ய ஜய சாந்திகர ஜய ஜய யோகி சிந்திய ஜய ஜய புஷ்டிகர ஜய ஜய ஞானமூர்த்தே ஜய ஜய கமலாகர ஜய ஜய பாவவேத்ய ஜய ஜய முனிகர ஜய ஜய முக்திஹ முக்திகர ஜய ஜய விமல தேக ஜய ஜய சத்வநிலைய ஜய ஜய குணசமிருத்த ஜய ஜய யஜ்ஞகர ஜய ஜய குணவிஹீன ஜய ஜய மோக்ஷகர ஜய ஜய பூஷரண்ய ஜய ஜய காந்தியுத ஜய ஜய லோகசரண ஜய ஜய லக்ஷ்மீயுத ஜய ஜய பங்கஜாக்ஷ ஜய ஜய சிருஷ்டிகர ஜய ஜய யோகயுத ஜய ஜயாதசீ குசுமశ్యాமலேஹ ஜய ஜய சமுத்ராவிஷ்டதேக ஜய ஜய லக்ஷ்மீ பங்கஜ ஷட்சரண ஜய ஜய பக்தவச ஜய ஜய லோககாந்த ஜய ஜய பரமசாந்த ஜய ஜய பரமசார ஜய ஜய சக்கரதர ஜய ஜய போகியுத ஜய ஜய நீலாம்பர ஜய ஜய சாந்திகர ஜய ஜய மோக்ஷகர ஜய ஜய கலுஷஹர ஜய ஜய கிருஷ்ண ஜெகநாத ஜய ஜய சங்கர்ஷணானுஜ ஜய ஜய பத்மபலாசாட்ச ஜய ஜய வாஞ்சாபலப்பிரத ஜய ஜய மாலாவிருத்தோரஸ்க ஜய ஜய சக்கரகதாதர ஜய ஜய பத்மாலயாகாந்த ஜய ஜய விஷ்ணோ நமோஸ்துதே.